வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ் Varatharajan. நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, கும்ப ராசியினருக்கு குரு சண்டாள யோகத்தால் பணமழை, ராகு கேது பெயர்ச்சியால். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புகள் போகலாம். கும்ப ராசியினருக்கு குரு சண்டாள யோகத்தால் பணமழை, ராகு கேது பெயர்ச்சியால். ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் கும்ப ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்களுடைய இடங்களை மாற்றிக் கொண்டிருப்பார்கள். இந்த ஆண்டில் சிறப்பாக சனி, குரு, ராகு கேது கிரகங்களின் பெயர்ச்சி ஒரே ஆண்டில் நடைபெறுகிறது. ராகு மற்றும் கேது என்பது நிழல் கிரகங்கள். சந்திரன் மற்றும் சூரியனால் கிரகணம் ஏற்படும் பொழுது உருவாகும் நிழல் கிரகங்கள் தான் ராகு கேது. இவை பெரும்பாலும் தீங்கு மட்டுமே விளைவிக்கும் தன்மை உடையதுதான். இந்த ராகு கேது பெயர்ச்சியால் சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தினாலும் சில ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களையும் கொடுக்கும். ராகு கேது என்றாலே பாதிப்புதான் என்று மக்களிடையே பொதுவான கருத்து உள்ளது. நிச்சயமாக இல்லை. நல்லதும் கெட்டதும் சேர்ந்த கலவைதான் ராகு கேது பெயர்ச்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி மீனராசியில் இருந்து ராகு கும்பத்திற்கும் கன்னியிலிருந்து கேது சிம்மத்திற்கும் இடம்பெயர்கிறார்கள். பெரிய பிரச்சனைகளை சந்தித்து மோசமான நிலையில் தள்ளப்பட்ட மீனராசி மற்றும் கன்னி ராசியினருக்கு அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கும், மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். அந்த வகையில் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் கும்பம் ராசியினருக்கு கிடைக்கப் போகும் பலன்களை பார்க்கலாம். கும்பம் கும்ப ராசிக்காரர்கள் தான் ஸ்டார் இந்த வருடம். கும்ப ராசியினருக்கு உள்ளது போல வேறு எந்த ராசியினருக்கும் இல்லை. ஜென்ம சனியில் இருந்து விடுதலை அடைகின்றனர். ஜென்மத்தில் சனி இருக்கும் பொழுது எந்த விஷயங்களையும் பாதிதான் செயல்படுத்தும் செய்ய முடியும். ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்து கொண்டே இருந்திருக்கும், தடைகளை சந்தித்து வந்திருப்பார்கள். ஜென்மச்சனி இரண்டாம் இடத்திற்கு போவதால் நல்ல காலமாக இருக்கும். ஆனாலும் தற்போது ராகு வந்து அமர்ந்துள்ளார். சனியை விட மோசமானது ராகு. ஆனால் குரு பார்வை ராகு மீது படுவதால் குரு சண்டாள யோகம் கும்பராசினருக்கு உண்டாகப் போகிறது. உங்களுடைய சிந்தனைகள் பெரிதாக இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் பெரிதாக செய்வீர்கள். எண்ணங்கள் நன்றாக மாறும். மொத்தமாக மாறுவீர்கள். உங்களை பார்த்தாலே மற்றவர்களுக்கு வந்து பேச வேண்டும் என்று தோன்றும். புதிய தொழில் நிறுவனம் தொடங்குவதற்கான யோகம் உண்டாகும்.
பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேர்வார்கள். விவகாரத்தை நோக்கி போய்க் கொண்டிருப்பவர்களுக்கு பிரச்சனை முடிவாகும், சரியாகும். மறுமணம் நடக்கும் யோகம் உண்டு. குழந்தை பாக்கியம் உண்டு. மாணவ மாணவியர்கள் தங்களுடைய அரியர்ஸ்களை கிளியர் செய்வார்கள். பஞ்சமஸ்தானத்தில் இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு நல்ல பெரிய உதவிகளை செய்வார். இதுவரை இருள் சூழ்ந்த இடத்தில் வாழ்ந்து வந்திருப்பீர்கள். இனி உங்கள் மீது வெளிச்சம் பாயும். அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதனை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையே முற்றிலும் மாறும். எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கடினமாக இருப்பது போலத்தான் தோன்றும். ஆனாலும் அதனை முடித்துக் கொள்வீர்கள். ராகு என்றாலே வில்லங்கம்தான். வில்லங்கமான சொத்துக்களை நீதிமன்றத்தின் ஒப்புதல் பெற்று வாங்கும் யோகம் உண்டாகும். ஏழாம் இடத்தில் இருக்கும் கேதுவால் வாழ்க்கை துணையிடம் சிறு சிறு மன வருத்தங்களை கொடுக்கும். இரண்டாம் குழந்தை உடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மாற்று மதம், வேறு ஜாதியினர் மூலமாக பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. குட்டையாக இருப்பவர்கள், முகத்தில் தழும்பு இருப்பவர்களால் பிரச்சனை ஏற்படலாம், கவனம். கூட்டுத் தொழிலில் பார்ட்னர்களுடன் பிரச்சனை ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் அது உங்களுக்கு பாசிட்டிவாகவே மாறும். முழு தொழிலையும் நீங்கள் எடுத்து செய்யும் வாய்ப்பு உள்ளது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் காலகட்டமாக தான் இது இருக்கும். ராகுவின் அருளால் பண வரவு அதிகமாகும். கையில் பண இருப்பு இருந்து கொண்டே இருக்கும். வரும் ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அமோகமான காலகட்டமாக இருக்கும். நாகராஜன் வழிபாடு உங்களுடைய உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பாம்பு இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் வழிபாடு செய்வதில் சிறப்பு, நல்ல மாற்றத்தை தரும். ராஜா என்கின்ற பெயர் கொண்டவர்களால் நல்ல மாற்றம் ஏற்படும். தங்கள் குடும்பத்தில், தங்கள் இல்லங்களில், உள்ளங்களில், நண்பர்களில் கும்ப ராசியினர் யாரேனும் இருந்தால் அவர்கள் குதூகூலம் அடையப் போகிறார்கள். பார்த்து பயனடைங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.